ஐயா, இந்த சாவி செய்வீங்களா?
ஆ
எவ்வளோ?
த்ரீ ஹண்ட்ரடா?
த்ரீ ஹண்ட்ரடா? சரி, இதே பிராஸா? பிராஸ்லேயே பண்ணி கொடுப்பீங்களா?
பிராஸில் கேட்டால் பிராஸ்லேயே.
பிராஸே த்ரீ ஹண்ட்ரட் ஆகும். ஒரு சாவி பண்ணி கொடுங்க. என்ன டீ குடிக்கிறீங்க, சாப்பிட்லையா?
சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டெல்லாம் முடிச்சு தான் சாப்பிட்றோம்.
ஆ,
டீ குடிக்கணுன்ற ஒரு எண்ணம்.
டீ குடிக்காமலாம் வந்து வேலையை செய்ய முடியாது.
ஒரு சில பேர் அப்படி தான்
ஒரு நாளைக்கு பதினஞ்சு டீ குடிப்பேன். இருக்கு.
இருக்கு.
ம், எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறீங்க?
நானா
ம்,
சின்ன வயசுலேருந்து இந்த வேலை தான்.
இதே சின்ன வயசுலேருந்து இந்த வேலை தானா?
ஆமாம்.
ஆ, இந்த மிஷின் வரும்ல, அந்த மிஷின் மாதிரி வாங்கி வச்சுக்க வேண்டியதானே ஐயா?
இதுவா
ஆ, இந்த பூக்கடையிலலாம் அப்படி தான் வச்சுருக்காங்க. கொடுத்து இப்போ கொடுத்தோடனே ரெண்டு சாவி வச்சிடுறாங்க. செய்யாத சாவி ஒன்று, செஞ்ச பழைய சாவி வச்சோடனே அதை ப்ரெஸ் பண்ணுறாங்க, அதை அழகாக கட்டிங் பண்ணி கொடுக்குது.
நோட்டு வேணுமே, மிஷினை வாங்க.
ஆ, எவ்வளோ வரும் அந்த மிஷினு?
காசு இல்லாத வெறுங்க இதில் முழம் போடலாமா?
அந்த மிஷின் எவ்வளோ வரும்?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாயிரம் அந்த மிஷின். ம், ஆனால் உங்களுக்கு இங்கே கரண்ட்டு, இந்த மிஷின் வாங்கினா கரண்ட்லாம் எடுத்துப்பீங்களா?
அது இப்போ ஏன் அது பேட்டரியில் வருது.
அது இது வேணும்ல, பேட்டரியிலே வருதா?
பேட்டரிலையும் அது சும்மா ஆன் பண்ணால் போதும், அது ஓடும்.
அதாவது வாங்கி கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வசூல் பண்ணிக்கணும். இனாமா கொடுக்கறது கிடையாது. பணம் போட்டு வாங்கி கொடுத்தாலும் அவங்க காசு அவங்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்.
திருப்பி கொடுக்குறேன்றீங்க.
அதான் நம்ம. ஆமாம், இனாமா வாங்கி தர ஆசைப்படல, உங்கள் காசை அவங்க மேலே கொடுத்துட்ற அப்படின்னு.
நீங்கள் சும்மா எதிர்பார்க்கல, வாங்கி கொடுத்தா நான் டெய்லி காசு கட்டுறேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக என்ன சரியாகிறது.
தனித்தனி மாதிரி.
சரி, ட்ரை ட்ரை பண்ணலாம்.
ஆ
இந்த சாவி பண்ணி கொடுங்க, ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக.
ஓ, இதில் வந்து பித்தளை சாய் கிடையாது.
ஆ, சரி
பித்தளை சாய் வந்து வீட்டில் இருக்குது.
சரி
இரும்பு சாய் தான் இதில் இருக்குது,
சரி.
இந்த டைப்பு.
ஏன்னா நான் மழையிலலாம் போகிறேன்ல, துரு பிடிச்சிடறேன் சாவி.
ஆ, அதனால் பித்தளை சாய் வேணால் நாளைக்கு வாங்க.
சரி, நான் நாளைக்கு வரேன்.
ஆமாம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேலை வருமோ வராதோ அப்படின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அந்த சாவியை எடுத்தாங்க.
சரி
அவ்வளோ.
சரி, பரவாயில்ல, நான் சாவி நான் நாளைக்கே செஞ்சுக்கிறேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம் ஐயா, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
பரவாயில்ல, வைங்க, அதெல்லாம் நல்லா.
பல பல வருஷங்களுக்கு நீங்கள் சாகா சஞ்சீவியை போல் நல்லா இருப்பீங்க ஐயா. நீங்கள் வாய் வார்த்தை அப்படியே பலிக்கும்.
ரொம்ப நன்றி ஐயா.